அல்லாஹுவின் பேரருள் பெரும் கருணை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் மூமின்களாக முஸ்லிம்களாக உலகத்தில் படைத்து மூமின்களாக முஸ்லிம்களாக வாழ வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய பிரியமான நபி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவால் அவனுடைய தூதர் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹு தஆலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அருள்மறையிலே இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இந்த ஆயத்தை கேட்டால் ஒரு தடவை ஸலவாத்து சொல்வது நம்ம மேல கடமை. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக். ஏன்னா குர்ஆன்ல 14 இடங்கள்ல சஜிதாவுடைய ஆயாத்து வருது, நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். சஜிதாவுடைய ஆயத்துக்களுக்கு நம்ம சஜிதா செய்கிறோமோ இல்லையோ, தராவீஹ் தொழுகையில் ரமதானுடைய மாதத்தில் குர்ஆனை ஃபுல்லாக ஓதக்கூடிய இடங்களில் கட்டாயமாக சஜிதா செய்வாங்க. அது ஹனஃபி மதுஹபில் சஜிதா செய்வது வாஜிப் என்று கூட அது கட்டாயமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஷாஃபி மதுஹபில் அது வாஜிப் இல்லை என்றாலும் சுன்னத்தான வழிமுறைதான் என்று சொல்லுகிறார்கள். ஏன் அந்த ஒவ்வொரு ஆயத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், சிலர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் அல்லாவிற்கு அவர்கள் சஜிதா செய்ய மாட்டார்கள், மறுப்பார்கள் என்று வரும் பொழுது, யா அல்லாஹ் நான் உனக்கு சஜிதா செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சஜிதா செய்யணும் அந்த ஆயத்தில் அதன் மூலமாக. அதே மாதிரி சில இடங்களிலே உண்மையான மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வுக்கு பணிந்து நடப்பார்கள், சஜிதா செய்வார்கள் என்று வரும் பொழுது இதோ உடனே நான் சஜிதா செஞ்சிடறேன் என்று அது சாதாரண தொழுகைக்கு வெளியில குர்ஆன் ஓதினாலும் அல்லது தொழுகைக்கு உள்ள குர்ஆன் ஓதினாலும் உடனே சஜிதா செய்யணும். இதுக்கு இது நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில இடங்களிலே சில தாவூது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி வரும் பொழுது ஒரு தீர்ப்பு ஒன்றை சொல்லுகிறார்கள். அந்த தீர்ப்புக்கு அவர்கள் கொஞ்சம் மாத்தமா சொல்லிட்டாங்க. அல்லாஹ் தஆலா அதை நீங்க மாத்தமா சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, எல்லாம் நான் தவறு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு என்று தாவூது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சஜிதாவிலே விழுந்தார்கள். அந்த செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். யா அல்லாஹ், தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரமல்ல, நானும் விழுந்துடுறேன் என்று அங்கே விழுறோம். அதே மாதிரி சில இடங்களிலே வரும் பொழுது உலகத்திலே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட எத்தனை ஜீவராசிகள் இருக்கிறதோ, மனிதனாக இருக்கலாம், மனிதன் அல்லாதவைகளாக இருக்கலாம், மிருகங்கள், மரங்கள், பட்சிகள் எல்லாமே அல்லாஹ்வுக்கு சாஷ்டாங்கம் செய்கிறது என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதோ நானும் சஜிதா செஞ்சாரேன் என்று விழுந்தார்கள். அதை நம்ம மேல கடமையாகவும் ஆக்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? அதனால குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லும் பொழுது அல்லாஹ்வும் அவனுடைய ரசூல்மார் அமரர்களும் மலக்குமார்களும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ஸலவாத்து சொல்லுகிறார்கள். அப்படி சொன்னாலே விழுந்துடணும். அதுக்கு அடையாளமா அல்லாஹ் தஆலா சொல்றான், மூமின்களே நீங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ஸலவாத்து ஓதுங்கள், சொல்லுங்கள், அது ஸலவாத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னால், அதனால் அந்த ஆயத்து ஓத கேட்டால் தொழுகை அக்கு வெளியே, தொழுகைக்கு உள்ள இல்லை, தொழுகைக்கு வெளியில எப்போ ஓத கேட்டாலும் சரிதான், நாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ஸலவாத்து ஓதணும். இந்த ஆயத்தை வச்சு இமாம்கள் சொல்லித் தரும் பொழுது ஒவ்வொரு மூமினியின் மீதும் வாழ்க்கையில் ஒரு தடவை, வாழ்க்கையில, வாழ்க்கை முழுசு இல்லை, வாழ்க்கையில ஒரு தடவை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஸலவாத்து சொல்றது கட்டாய கடமை என்று சொல்லுவார்கள். அவன் சஜிதா செய்யவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு ஸலவாத்து வாழ்க்கையில ஒரு தடவை கூட ஓதலனா அதை எப்படி ஒரு தொழுகையை விட்டால் தண்டிக்கப்படுவானோ, எப்படி நோன்பை விட்டால் தண்டிக்கப்படுவாரோ, ஹஜ்ஜை விட்டால் தண்டிக்கப்படுவாரோ, அதே போல வாழ்க்கையில ஒரு தடவை சலவாத்தை விட்டாலும் தண்டிக்கப்படுவார் என்று சொல்லுவார்கள். அப்ப எப்படி சலவாத்தை ஓதுறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல? இப்ப இதுல ஒரு கேள்வி என்னன்னா, நாமெல்லாம் சலவாத்து அப்படின்னு சொன்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வ ஸஹபிஹி அஜ்மைன் ஓதுவோம். இன்னும் சுருக்கமா ஓதணும்னா ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. சலவாத்து பல வகையான சலவாத்துக்கள் இருக்குது. சலாத்து நாரியா இருக்குது, தாஜி சலவாத்து இருக்குது. இது ஒவ்வொரு பெரிய மகான்களும் அது என்ன சலாத்து நாரியா அப்படிலாம் கேட்கறதுக்கு அல்ல. சலவாத் பெருமானா ஸல்லல்லாஹு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த தொழுகையில ஓதுறமா இல்லையா, தரூத் இப்ராஹிம் சலவாத்த இப்ராஹிம்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சலவாத்து தான் ஓதணும், மற்ற சலவாத்து ஓதக்கூடாது என்று தவறான சில பேருடைய அபிப்பிராயம் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா, ஒரு நாள் சஹாபா பெருமக்கள் சிலர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வை தொழுகிறோம், வணங்குறோம், எல்லாம் செய்கிறோம், உங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு நாங்கள் எப்படி செய்யணும், உங்கள் மேலே உங்களுக்கு நாங்கள் துவா செய்யணும்னு நினைக்கிறோமே, நாங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். எப்படி ஓத சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எப்படி துஆ செய்யணும்னா, அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்து செஞ்சான். உலகத்துக்கே தெரியும் என்ன பரக்கத்து அது, பொருளால பரக்கத்தா அல்லது ஆட்சி அதிகாரத்தால பரக்கத்தா, நபுவத்தால பரக்கத்தா? நபிமார்கள் நிறைய நபிமார்கள் வந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தில் தான் வந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததிகள்ல ஏகப்பட்ட நபிமார்கள், பெரும்பான்மையான நபிமார்கள் போல அந்த குடும்பத்தில் தான் வந்திருக்கிறாங்க. அதே போல மன்னர்கள் வந்திருக்கிறார்கள் அந்த குடும்பத்திலே, ஆட்சி அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள் அந்த குடும்பத்திலே, அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள் அந்த குடும்பத்திலே. அதே மாதிரி ரப்பே நாயனே, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நீ மார்க்கத்தை கொடுத்தாய், உலகத்தை கொடுத்தாய், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்த, அந்தஸ்தை கொடுத்தாய், அதே மாதிரி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய சந்ததிகளுக்கும் குடும்பத்தார்களுக்கும் நீங்க கொடுத்துரு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். ஒண்ணு கொடுத்துருன்னா ஒண்ணு நான் அதை மாற்றி சொல்லிப்பட்டேன். ஸலவாத்துன்னா நீ அருள் செஞ்சிரு, ரெண்டாவது பரக்கத்து செய்வாயாக. அப்ப ரெண்டுக்கும் துஆ செய்ய சொல்றாங்க. இது ஒரு மாடல் போட்டு காட்டுறாங்க. எப்போ நீங்க துஆ செஞ்சாலும் சரிதான், ஒன்னை கொக்கி போட்டு அல்லாஹ்விடத்துல பேசுங்க. அதனாலதான் நிக்காஹுல ஓதும் போது அல்லாஹும்ம அல்லிப் பைனஹுமா கமா அல்லப்த பைன சய்யிதினா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய மனைவியாரையும் எவ்வளவு துன்பம் வந்த பொழுதும் கஷ்டம் வந்த பொழுதும் எப்படி சேர்த்து வச்சாயோ அதே மாதிரி இந்த தம்பதிகளை சேர்த்து வச்சிரு அப்படின்னு துஆ செய்யறோம் நாம. இந்த ஹதீஸின் அடிப்படையிலே நாம் அங்கே துஆ செய்வோம். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவருடைய மனைவிமார்களையும் ஒவ்வொரு நபிமார்களையும் அவருடைய மனைவிமார்களையும் எவ்வளவு துன்பம் வந்த பொழுதும் கஷ்டம் வந்த பொழுதும் எவ்வளவு சோதனை வந்துச்சு, பிரியக்கூடிய நிலைமைகள் எல்லாம் வந்துச்சு, அப்படி இருந்தும் கூட சகிப்புத்தன்மையோடு எப்படி அவங்க வாழ்ந்தார்களோ, சமுதாயத்திலே சரித்திரத்திலே இடம் பெற்றிருக்கிறார்களோ, அதே போல இந்த தம்பதிகளையும் நீ வாழ வைப்பாயாக என்று இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம சொல்றோம். வேண்டாம்னா போயிட்டே இரு, நாம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. வேண்டாம்னா போயிட்டே இரு. சில பேர் நிக்காகிற துவா போதும்போது கூட சரி, எனக்கு வேண்டாம் அப்படின்னா அந்த துவா எனக்கு தேவையில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி காலங்காலம் பிரிஞ்சு வாழ முடியுமா? சில பேர் வந்து பிளஸ்ஸை மட்டும் பார்ப்பாங்க, சில பேர் மைனஸை மட்டுமே பார்ப்பாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி பிரிஞ்சு வாழ முடியுமா? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி நோய்வாய்ப்பட்டு வாழ முடியுமா? அல்லது அந்த நபியை போல கஷ்டப்பட முடியுமா? கஷ்டப்படுவது அல்ல, அதனுடைய பிளஸ் என்ன, அதனுடைய முக்கிய கரு என்ன, எப்படி வாழ்ந்தார்கள் என்பதுதான் கருத்து. அங்க எப்படி அவர்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்களோ அதே போல வாழுந்த அர்த்தமே ஒழிய அதே மாதிரி காலமெல்லாம் பிரிஞ்சு வாழ வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. அது இருக்கட்டும் சகோதரிகளே, இது ஒரு மாடல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு கொடுத்தாங்க. எப்படி எப்ப நீங்க துவா செஞ்சாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அவருடைய சஹாபா பெருமக்களுக்கும் நீங்கள் துவா செய்ய கடமைப்பட்டு இருக்கிறீர்கள், அவர்களோடு சேர்ந்த அனைவர்களுக்கும் துவா செய்ய கடமைப்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடிட்டு காட்டுறாங்க. இதை வச்சு சில பெரியவங்க அவரவருடைய காதலுக்கு தகுந்தால் போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொன்றா ஓதுனாங்க. என்ன ஓதுனாங்க? அது மாதிரி இந்த ஸலாத்து நாரியா, யார் ரப்பே நாயனே, முகமது ரசூலுல்லாஹுடைய முகம் இருக்க, அந்த முகத்தை வச்சு கேட்டா மழை பொழியும், எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகும், என்னுடைய நோய்கள் எல்லாம் பறந்து போகும், என் மனக்கவலை, என் உடல் தங்கடங்கள், என் குடும்ப பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளும் முகமது ரசூலுல்லாஹுடைய பரக்கத்தினால் அவருடைய திருமுகத்தை கொண்டு நீங்கியது என்ற அனுபவபூர்வமாக இப்படி நீங்க சிறப்பே, நீ நீங்கியது அந்த ரசூலுல்லாவுக்கு நீ கிருபை செய்வாயாக என்று ஒரு சலவாத்தை ஓதுனாங்க. அதை பெரியவங்க ஓதுனாங்கிறதுனால அதை வச்சு யாரெல்லாம் பார்த்து ஓதினார்களோ எல்லாருக்கும் அந்த பரக்கத்து கிடைச்சிருக்கு. இதே மாதிரி தாஜ் சலவாத்து, நிறைய சலவாத்துக்கள் இருக்கிறது, நிறைய சலவாத்துக்கள். ஒவ்வொரு பெரியவங்களும் ஒவ்வொரு சலவாத்துக்களை கொண்டு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய நன்மைகளை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். இருக்கட்டும், ஆக மொத்தம் இப்படித்தான் சொல்லிக் கொடுத்தார்களே ஒழிய சில பேர் என்ன சொல்லி போட்டாங்கன்னா, அது சலாத்து நாரியா ஓதுறது ஹதீஸ்ல வரல, யார் இருக்கு நாங்க மட்டும் இருக்குன்னு சொன்னமா, குர்ஆன்ல வந்திருக்குன்னு சொன்னமா? இல்ல. அதே மாதிரி எந்த பெரும்பான்மையான சலவாத்துக்கள், இந்த சலவாத்து ஒரு சலவாத்து வருது, அது ஒரு மாடல் பெருமானார் ஸல்லல்லாஹு போடுறாங்க. இந்த மாடலை கொண்டு நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள் என்பது நமக்கு வலியுறுத்துறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரெல்லாம் என்னென்ன காதல் கொண்டிருக்கிறார்களோ அந்த காதலின் பிரகாரம் எல்லாம் நடக்கும். எப்படி காதலின் பிரகாரம் நடக்கும்? ஒரு சரித்திரத்தை சொல்லலாம். அதாவது நேசம் என்பது போன வாரம் கூட சொன்னோம், ஒரு பொருளை நீ நேசிப்பது, காதலிப்பது உன்னை அது குருடனாக ஆக்கிவிடும், உன்னை செவிடனாக ஆக்கிவிடும். அவரை பத்தி என்ன சொன்னாலும் நீ ஏத்துக்க போறது இல்லை. எப்ப எனக்கு அவர் தான், என்ன நடந்தாலும் சரிதான், என்ன நடந்தாலும் சரிதான், எனக்கு அது கிடைச்சா போதுமானது. ஒரு நாள் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில், சஹாபாக்குடைய காலத்தை அடுத்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலம், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய அந்த ஆட்சி காலம் எவ்வளவு கொடுமையான ஆட்சி காலம் என்பது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அந்த கொடுமைக்கான ஆட்சி காலத்திலே ஒரு நாள் அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபர் அடியில போய் உட்கார்ந்துட்டு அந்த கபர்ல தன்னுடைய தலையை வச்சு அப்படியே தடவிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க கபர்ல அந்த மண்ணில தலையை வச்சு தடவிக்கிட்டே இருக்கிறாங்க. வெளியில தேடப்படுது, அபூ அய்யூபை எங்க காணோம் என்று தேடப்படுது. கடைசியில் உள்ள இருக்கிறாங்கன்னு செய்தி தெரிஞ்சு ஹஜ்ஜாஜி நேரம் உள்ள போய், உள்ள என்னையா பண்ற, எந்தியா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, மண்ணில் கிடந்து எல்லாம் புரண்டுகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, நான் மண்ணில் புரண்டுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, உனக்கு மண்ணா தெரியல, நான் முகமது ரசூலுல்லாஹ்ட்ட புரண்டுகிட்டு இருக்கேன்ப்பா, நான் முகமது ரசூலுல்லாஹ்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன், முகமது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கபூர்ல தலையை வச்சு நான் புரண்டுகிட்டு இருக்கிறேன். இதுக்கு இங்கே ஹதீஸ்ல வந்திருக்குதா? இந்த மாதிரி கபூர்ல உன் தலையை வைக்கணும் இங்கே ஹதீஸ்ல வந்திருக்குதா? குர்ஆன்ல வந்திருக்குதா? அல்லது இமாம்களாக சொல்லி இருக்கிறாங்க? ஆனா இல்ல, இது காதல், காதல்ல வழியே கிடையாது, காதலுக்கு கண்ணு இல்லை, மார்க்கத்துக்கு இது புறம்பான செயலும் அல்ல. அதனால் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற மகான்கள், சஹாபா பெருமக்கள், பெரியவர்கள் எல்லாம் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். மிகப்பெரிய நாதாக்கள் அவர்கள் எல்லாம். நமக்கு அதெல்லாம் அடையாளம். அந்த அதை கொண்டுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபூர்ல கொண்டு தலையை கொண்டு வச்சுட்டாங்க. குழந்தைகள் சொல்றது அது காதலுக்கு கண்ணு கிடையாது. அதே மாதிரி அந்த காதலனுக்கு மாற்றமாக யாராவது நடந்தா அப்பமும் கண்ணு தெரியாது. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. எதிரி படையில ஒரு போருக்கு போறாங்க. நாமெல்லாம் போருக்கு போகும்போது எல்லாருமே பெரும்பான்மையா நம்ம எங்க போருக்கு போறது, அதனால அந்த பேச்சுக்கே வேலை இல்லை. போருன்னு சொன்னா பக்கத்து ஊர்ல நாங்க ஊருக்கு ஓடிடுவோம், நாளைக்கு என்ன ஊருக்கு போயிடலாமாலாம் யோசிப்போம். அது நம்ம போனா இருக்கட்டும், நல்லா போதுமான வெளியே சொல்லக்கூடாது சில ரகசியங்களை. நாங்கள் தைரியமா இருக்கிறோம், ஈட்டி முனையில் நிறுத்தினாலும் ஈமானை இழக்க மாட்டோம்னு போர்டு வச்சதோடு முடிச்சுக்கிறணும். உள்ள போயெல்லாம் இறங்கக்கூடாது, மாட்டிக்கிடுவோம், எல்லாம் லேசாக்கிடுவான். ஆனா அந்த சஹாபா பெருமக்கள் இருக்கிறாங்களே, இரண்டு கையிலே வாளை கொண்டு போர்க்களத்துல குதிக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஆளா இருக்காங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்காக வேண்டி தன் உயிரை கொடுப்பவர்கள். உயிர் சொத்து பத்தை கொடுக்கிறது மட்டுமில்ல, உயிரையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்காக வேண்டி கொடுக்க வேண்டி துணிந்தவர்கள். எவ்வளவு பெரிய எதிரி படைகளாக இருந்தாலும் சரிதான், கண்ணை மூடிக்கிட்டு உள்ள ஓடிட்டாங்க. எப்படி ஓடினாங்க? ஏன் ஓடினாங்க? அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல கொண்ட காதல். அது அதுக்கு அளவே கிடையாது, அதுக்கு அளவே கிடையாது. சஹாபாக்களுக்கு நிகராக அடுத்து ஒருவர் வர வேண்டும், வர முடியாது, நடக்கக்கூடிய காரியம் அல்ல. அப்பேற்பட்ட காதலர்கள் அவர்கள் எல்லாம். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தை கடைபிடிக்கிறதிலையும் அவ்வளவு குறிக்கோளாக இருந்தாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துல நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். பெரியவங்க நம்ம வீட்டுல கூட சொல்லுவாங்க, எங்க தாத்தா எங்க பாப்பா அப்பாவெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த தட்டையை நல்லா வலிச்சு அதை தண்ணி ஊற்றி கரைச்சு குடிப்பாங்க. அப்படின்னு நம்ம பேசுவோம், நாங்க குடிப்போம்னு சொல்ல மாட்டோம். அவங்க அப்படி கரைச்சு குடிப்பாங்க. எங்க தாத்தா கைலி கட்டினாங்கன்னா மேலதான் கைலி கட்டுவாங்க. இப்ப யாரும் அப்படி கட்ட மாட்டாங்க. ஆனா அவங்க அப்படி கட்டியிருந்தாங்க. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சியில ஜனாதிபதியா இருக்கிறாங்க. கீழே கைலி உடுத்திருக்கிறாங்க, மேல இங்க கைலி உடுத்திருக்கிறாங்க. பக்கத்து நாட்டுடைய அரசர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய இடத்துக்கு இவங்களுக்கு அழைப்பு வருது. ஜனாதிபதி என்ற அடிப்படையில் அவங்க போறாங்க. போகும்போது கூட இருக்க போடக்கூடிய பிஏ சொல்றாங்க, எஜமான அமீர் மோமினீனு அவங்கெல்லாம் பெரிய பெரிய உயர்ந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு வருவாங்க, நீங்க ஒரு பிச்சைக்கார குழந்தை கைலியை இவ்வளவு பெருசா வச்சுட்டு வாரீங்களே, அவங்க ஒரு மாதிரியா பார்க்க மாட்டாங்களா அப்படின்னா. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், தமிழ்நாட்டில் கைலி தான் உடுத்துவோம். இதே கொஞ்சம் வெளிநாட்டுக்கு யாரும் பிளைட்ல போறதா இருந்தா உடனே அவங்க என்னமெல்லாம் மாட்டிக்கிட்டு நம்ம போடுற மாதிரி நம்ம இயல்பு. அது போடலாம், தப்பு கிடையாது. அது தப்பு நான் சொல்லலை, அது தப்பு இல்லை. அன்னைக்கு அவங்க அதே கைலியை இந்த அளவுக்கு கொடுத்துட்டு போனாங்க. அவங்கள்ட்ட கேட்டாங்க, கொஞ்சம் மாற்றி கீழே கொஞ்சம் ஸ்டைலா போட நல்லா இருக்குமேனு. இப்ப அவங்க சொன்னாங்க, ஆத்துருக்கு சுன்னத் ஹபீபி லிஹாதிஹில் ஜுஹால், இந்த மடையர்களுக்காக வேண்டி என்னுடைய ஹபீபுடைய சுன்னத்தை நான் விட முடியுமான்னு கேட்டாங்க. இவன் 4 பேர் வர்றான், பணக்காரன் வர்றான், ஆட்சி அதிகாரிகள் வர்றாங்கிறதுக்காக வேண்டி என் ஹபீபுடைய சுன்னத்தை நான் விட்டுற முடியுமா? நான் விட முடியாது, தான் பிடிச்சிருப்பேன் நான். புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னொருக்கு நிறைய இடங்கள்ல நடந்திருக்குது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க அதே மாதிரி போய் ஒரு இடத்துல அரசர்கள்லாம் உட்கார்ந்து ஆட்சி அதிகாரத்தை உட்கார்ந்து ஜனாதிபதி மிகப்பெரிய அதிகாரத்திலே உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவங்க அதே மாதிரி போயிட்டு சாப்பிட்டுட்டு அந்த தட்டையை வலிச்சுட்டு கையை அப்படி சூப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல மாதிரி வெளியே ஊருக்கு போனாலே வாய் வச்சு குடிக்க மாட்டாங்க, அப்படியே தூக்கி அண்ணாந்து குடிப்பா ஸ்டைலா. என்னத்த ஸ்டைலு அப்படின்னு நம்ம பழக்கம் பழகி இருக்கிறோம். ஏன் 4 பேரும் அனுசரிச்சு போகணும் அப்படின்னு 1000 காரணம் சொல்லி அதுக்கு 5-6 ஹதீஸை தூக்கி போடுவோம், நம்ம பழக்கம் அது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போய் சாப்பிட்டுட்டு கையை அப்படியே வாயில வச்சு சப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கூட இருந்தவங்க அவங்க எல்லாம் ஒரு மாதிரியா முகத்தை சுளிக்கிறாங்களே, இது மாதிரி எவனும் சொல்லிட்டு போறான், எனக்கு என்ன வந்து சுன்னத்து ஹபீபி ஹாதிகள் ஹுமகா, இந்த மடையர்களுக்காக வேண்டி என் முகமது ரசூலுல்லாஹ் சுன்னத்தை நான் விட முடியுமான்னு கேட்டாங்க. அதனால சகோதரர்களே, அந்த அளவிற்கு அவர்கள் எல்லாம் காதலித்தார்கள், அவர்கள் நேசித்தார்கள் அவர்கள். அதனால அவர்களுக்கு நிகர் அவர்கள் தான், அவர்களுக்கு நிகர் வேற ஒருத்தருமே கிடையாது, யாரும் வர முடியாது. அல்லாஹ் தஆலா நாம வேணா பேசிக் கொள்ளலாம், நாமெல்லாம் மேடை போட்டு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை கடைபிடிக்கணும், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை கடைபிடிக்கணும் சட்டம் போட்டு சொல்லிக்கலாமே ஒழிய தனிப்பட்ட முறையில் நம்முடைய வாழ்க்கையில வருவது கஷ்டம். ஒரு சம்பவம் சொன்னாங்க.
ஒரு பொம்பளை ஆளு நல்ல பேச்சாளர், பேச்சாளர்னால அதுக்கு தனியாக குறிப்பு எடுத்துட்டு வந்து மக்களை எப்படி எல்லாம் கவரலாம், கவர்ச்சி பண்ணலாம், அந்த மாதிரி போட்டு வருவாங்க. ஒரு பெண் பேச்சாளர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை கடைபிடிக்க வேண்டும், கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் பேச்சாளர் நல்லா பேசுறாங்க. அற்புதமான பேச்சு. அதுல பேசிக்கிட்டே வரும்போது பலதார மணம் அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய கணவர், ஒரு பொம்பளை பேசுறாங்க, தன்னுடைய கணவர் இரண்டாவது திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் நினைத்தார், முடித்தால் அதுக்கு மாற்றம் சொல்லக்கூடாது, அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தான வழிமுறை அப்படின்னு பேசினாங்க. நல்ல அற்புதமான பேச்சு. இது எல்லாம் சொல்றது தானே, இது நாம ஆம்பளை சொல்ல ஒரு சர்வ சாதாரணம், பொம்பளைங்க வாயிலிருந்தே வருதுன்னா அது பெரிய விஷயம். ஒரு பொம்பளை ஆள் பேசிட்டாங்க. பேசி முடிஞ்சதும் பக்கத்துல இருந்த ஒரு பொம்பளை ஆள் இஸ்லாம் அலைக்கும் கையெல்லாம் கொடுத்து, உங்கள்கிட்ட சில செய்தியை நான் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், உங்க வாயிலிருந்து அது வந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நான் உங்களை அக்கான்னு சொல்லணும்னு நினைக்கிறேன்னாங்க. என்ன, உங்க கணவருக்கு எனக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆச்சு, அதை நான் எப்படி சொல்றதுன்னு உங்களுக்கு தெரியல, அதை நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்ப உங்க வாயினாலே அல்லாஹ் சொல்ல வச்சா அதை உங்கள்கிட்ட சொல்றேன்னாங்க. இதை சொன்னதோடு அந்த அம்மா அப்படியா அங்கே மயக்கப்படுக்கிற விழுந்துட்டாங்க. உடனே ஆஸ்பத்திரியை கொண்டு போய் ஆளை சரி பண்ணிட்டு, இப்படி பேசாதீங்க, உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை மக்கள்கிட்ட பேசுங்க. நான் உங்க கணவருக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, உங்க கணவர் யாருன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் நீங்க சொல்றது என்ன செக் பண்றதுக்காக நான் சொன்னேன்னு சொன்னாங்களாம். அருமையானவர்களே, இன்னைக்கு மேடை பேச்சுன்னு சொன்னா நம்ம என்ன வேணாலும் பேசுவோம், அடுத்த ஆளுக்கு உபதேசம் பண்றதா இருந்தா என்ன வேணாலும் செய்வோம். ஆனால் நடைமுறையிலே கொண்டு வருவதாக இருந்தால் எத்தனை சுன்னத்துக்களை, எத்தனை செயல்களை நாம் எல்லாம் வாழ்க்கையிலே கொண்டு வருவோம் என்பதை நாம் கொண்டு வந்தோம் யோசிக்கணும் சகோதரர்கள். ஆக என்ன சொல்ல வரேன், அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் அல்லாஹ் ஸலவாத்து ஓதுறான்னு சொன்னா நம்மள மாதிரி உட்கார்ந்து அல்லாஹும்ம ஸல்லி அல்லாஹும்ம ஸல்லி அல்லாஹ் ஓதிக்கிட்டு இருக்கானா? இல்ல, அல்லாஹ் தஆலா கருணை செய்கிறான். மலக்குமார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ஸலவாத்தை பொழிகிறார்கள் என்றால் பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். யாருக்கு இஸ்திக்ஃபார் தேடுறாங்க? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் ஆலமீன், ரஹ்மத்தே நிறைந்தவர்கள், கருணையே நிறைந்தவர்கள் அவர்கள். அவங்களுக்கு என்ன ரஹ்மத்து தேவை வேண்டி கிடக்குது? ரஹ்மத்தே அவங்க தான். அல்லாஹ் ரஹீமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்திலிருந்து தான் எடுத்து அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அல்லாஹ் ரஹீம், ரஹீம்னா கருணையாளன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணை, கருணையை அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய கருணைகளிலிருந்து எடுத்து அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அதனால கருணை செய்கிறான் என்றால் நமக்குத்தான் அல்லாஹ் கருணை, உம்மத்தார்களுக்கு அல்லாஹ் தஆலா கருணை செய்கிறான்.
சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ஸலவாத் ஓதுகிறாங்கன்னா பாவம் செய்தவர்களுக்கு இஸ்திக்ஃபார் தேடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததிலிருந்து கடைசி வரை பாவமே இல்லையே, பாவமே செய்யாதவர்கள். அவங்களுக்கு என்ன பாவ மன்னிப்பு? நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். யாருக்காக வேண்டி? யாரெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதலர்களாக இருக்கிறார்களோ, உம்மத்துகளாக இருக்கிறார்களோ, அவர்கள் அடிச்சுவட்டை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த நன்றி கடன் உண்மையில் நமக்கு இருந்தால் அல்லாஹ் நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களின் மூலமாக, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு அல்லாஹ் கருணை செய்கிறார். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களின் மூலமாக உலகத்தில் உள்ள கோடான கோடி மலக்குமார்கள் நமக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்ற நன்றி விசுவாசம் நமக்கு இருந்தால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஸலவாத்து சொல்லனா என்ன? நாம என்னைக்கு இதுவரை ஸலவாத்து சொன்ன மாதிரியே தெரியல. ஸலவாத்து சொல்லணும்னா அல்லாஹும்ம ஸல்லி, யா அல்லாஹ் நீ ஸலவாத்து சொல்லு, அல்லாஹ் மேல பழியை போட்டு நம்ம போயிடுறோம். நம்ம என்னைக்கா ஸலவாத்து சொல்லியிருக்கிறோமா? அல்லாஹ் நம்மளை பார்த்து ஸலவாத்து சொல்லு என்று சொல்லுகிறான், ஸலவாத்து ஓதுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நாம ஒரு நாள் கூட ஓதுற மாதிரி தெரியல. என்ன ஓதுறோம்? அல்லாஹும்ம சல்லி என்று அல்லாஹ் மேல பழிய போட்டுறோம். என்ன காரணம்? அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹும்ம சல்லின்னு ஓதுங்க, அல்லாஹும்ம பாரிக்குன்னு ஓதுங்க, யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய்வாயாக அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்ம என்ன ஸலவாத்து சொல்றது? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மேல பரக்கத்து செய்வதற்கு, ஸலவாத்து சொல்லுவதற்கு நாம உலகத்தில் எவரும் தகுதி கிடையாது அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மேல கருணை செய்ய முடியும், பரக்கத்து செய்ய முடியும். வேறு யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இதுல இன்னொரு ரகசியத்தை நம்முடைய பெரியவர்கள் சொல்லி தருவார்கள். அல்லாஹ் தஆலா மஅபூதாக இருக்கிறார். மஅபூதுன்னா வணங்கப்படுபவன், வணங்குவதற்கு தகுதி உள்ளவன், அவனன்றி வேறு யாரும் இல்லை. அவன் அல்லாத மற்ற எல்லாமே ஆபிதுகள், வணக்கசாலிகள். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆபிது, வணக்கசாலி, வணங்கக்கூடியவர்கள். அதே போல தான் வணங்கக்கூடியவனாக இருக்கிறதுனால தன்னுடைய சகாக்களை, தன்னுடைய உம்மத்தார்களை எல்லாரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆபிதுகளாக ஆக்கிவிட்டார்கள். நம்ம எல்லாம் நாமெல்லாம் ஆபிது, நம்ம அனைவர்களும் ஆபிதுகளாக, சஜிதா செய்யக்கூடிய சாஜிதுகளாக, ருக்கு செய்யக்கூடிய ராக்கிகளாக, துஆ செய்யக்கூடிய தாயிகளாக நம் அனைவர்களும் ஆக்கிவிட்டார்கள். அல்லாஹ் தஆலா அவன் மஅபூதாக இருக்கிறான். யார்கிட்ட? நம்ம விஷயத்திலே மஅபூதாக அல்லாஹ் தஆலா இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு ஆபிதாக இருக்கிறார்கள். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்திலே அல்லாஹ் தஆலா கருணை செய்யக்கூடியவன். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையை வாங்கக்கூடியவர்கள். வாங்கக்கூடிய தகுதி, கொடுக்கக்கூடிய தகுதி அல்லாஹ்வுக்கு மட்டும் இருப்பதை போல வாங்கக்கூடிய தகுதி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் இருக்கு. அருமையானவர்களே, ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கொஞ்சமாவது நேசம் இருந்தா, மூணு விஷயம் ஒரு மனிதன்ட்ட இருந்தா அவர் தான் ஈமானுடைய சுவையை அறிந்தவர். சலாசத்துன் மன் குன்ன ஃபீஹி ஸாக்க துஅமல் ஈமானி. மூன்று காரியம் ஒருவரிடத்தில் இருந்தால் அவர் ஈமானுடைய சுவையை அறிந்து கொண்டார். அது என்ன மூணு காரியம்? ஒன்னு, உலகத்தில் உள்ள அனைவர்களையும் விட அஹப்புல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலுடைய நேசம் அவருக்கு அதிகமாக இருக்க வேண்டும் என்றார்கள். அது எப்படின்னா என்ன? எதை செய்தாலும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அதனால நான் செய்யறேன். என் வீட்டம்மா சொல்றாங்க ரசூலுல்லாஹ்க்கு புறம்பா பேசுறாங்கன்னா ஒத்துக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு மாற்றமாக வேற யாரு என்ன சொன்னாலுங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செய்ததாக. அதே மாதிரி இன்னொரு சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. நேசம்னா என்ன நிறைய பேருக்கு விளங்கல. நேசம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த நேசத்தின் அடிப்படையிலே தான் ஈமானுடைய கூடுதல் குறைவுகள் இருக்கு. வேற ஒண்ணும் கிடையாது. வணக்க வழிபாடுகளை கொண்டு அல்ல, வணக்க வழிபாடுகளை கொண்டு ஏற்றம் இறக்கம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல எந்த அளவிற்கு நேசிக்கிறோமோ, அவர்களை எப்படி பார்க்கிறோமோ அந்த பார்வையின் அடிப்படையிலே, நேசத்தின் அடிப்படையிலே தான் நம்முடைய ஈமானுடைய ஏற்ற தாழ்வுகள் இருக்கிறது. அதே மாதிரி பெருமானார் இரண்டாவது சொன்னாங்க, ஒருவரை நேசிப்பதாக இருந்தால் அது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்காக வேண்டி ரசூலுக்காக வேண்டி நேசிப்பார். ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி ரசூலுக்காக வேண்டி செய்வார். தன்னுடைய நப்சுக்காக வேண்டியோ தனக்காக வேண்டியோ வேறு யாருக்காக வேண்டியும் செய்ய மாட்டார். எதை செய்தாலும் சரிதான், அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்வார். வாப்பம்மாவை நேசிப்போம். ஏன்? வாப்பம்மா பெத்தாங்க, இந்த கடமை இருக்கிறது, அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி நேசிப்போம். மனைவியை நேசிப்போம், மக்களை நேசிப்போம், ஊரார்களை நேசிப்போம், எல்லோர்களையும் நேசிப்போம். எதற்காக வேண்டி? அல்லாஹ்வுக்காக வேண்டி, ரசூலுக்காக வேண்டி நேசிப்போம். அருமையானவர்களே, அதே மாதிரி மூணாவதா சொன்னாங்க, ஈமானுக்கு வந்துட்டோம், அடுத்து குஃபுருக்கு போறதுக்கு நரகத்துக்கு போற மாதிரி வெறுப்பாங்கன்னா. இதெல்லாம் பெரிய செய்தி, இதை நான் ஷார்ட்டா சொல்லி முடிக்கிறேன். ஆக சகோதரர்களே, ஆக நாமெல்லாம் ஸலவாத்து ஓதுவோம். என்ன ஓதுவோம்? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல யா அல்லாஹ் நீ கருணை செய்வாயாக. நாம ஸலவாத்து ஓதுறதுன்னா ரெண்டு வேலை, ஒன்னு துஆவும் செய்யணும், ரெண்டாவது பணிய வேண்டும். என்ன செய்யணும்? அத்தலர்ருனா பணிவது, அத்துவா பணிவது, அழுது துவா செய்வது, பணிவது மிக முக்கியமான விஷயம். நாம துவா மட்டும் செய்வோம், நாம பணிகிறது இல்லை. இப்ப யாருக்கு பணிகிறது? முகமது ரசூலுல்லாஹ் எங்க இருக்கிறார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையெல்லாம் மதிக்க சொன்னார்களோ அவர்களை எல்லாம் மதிக்க வேண்டும். மதிப்பது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை மதிப்பது. அதே மாதிரி வாலிஹி ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தார்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, வாரிசுகள் என்று யாரையெல்லாம் சொன்னார்களோ அனைவர்களையும் மதிக்க வேண்டும். மதிப்பது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை மதிப்பது. ஆக சகோதரர்கள், அல்லாஹ் தஆலா அனைவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களையும் அவருடைய குடும்பத்தார்களையும் அவருடைய உற்றார் உறவினர்கள் அனைவர்களையும் அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட நம்ம அனைவர்களையும் நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் தந்தருவானாக. அவர்களுடைய நேசத்தையும்.